வணக்கம் மக்களே, பிக் பாஸோட லைவ் அப்டேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது வெறும் குளிக்கிறது ஒரு டாஸ்கான்னு நினச்சிட்டு இருந்தோம். அது டாஸ்க் இல்லைங்க, டிக்கெட் டு ஃபினாலேயோட ஆரம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு. இது எக்ஸாக்டா இப்போ என்ன நடக்குதோ அதே தமிழ் பிக் பாஸ்ல நடந்தது 10வது வாரம். ஸோ அந்த ஒரு கிளாக் மூலியமா வச்சு ஒரு டாஸ்க்கை வச்சு அர்ச்சனா மற்றும் விஜய் வர்மாவும் அந்த டாஸ்கில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் பங்கேற்காத மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. இங்கே என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, டிக்கெட் டு ஃபினாலே வந்து இதுவும் ஒரு குரூப்பாக நடக்க ஆரம்பிக்குது அப்படின்றது. ஸோ தெளிவாக சொல்லிட்டா டிக்கெட் டு ஃபினாலேயோட பாயிண்ட்ஸ்க்கு ஆரம்பம். ஸோ தமிழில் எப்படி வந்து நீங்கள் முன்னாடி ஒரு டாஸ்க் நிற்கும் போது ஒரு சில பாயிண்ட் கிடைக்குமோ அதே மாதிரி இங்கே ஒரு லீடர் போர்டு இருக்க போது அந்த லீடர் போர்டுக்கான டாஸ்க் ஒருத்தர் இப்பத்துலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இப்பத்துலேருந்து ஒரு நிறைய டாஸ்க் நடக்கும். அந்த டாஸ்கில் எந்த டீம் ஜெயிக்குதோ அந்த டீம்ல இருக்கிற ஒரு மெம்பருக்கு வந்து பாயிண்ட் கொடுப்பாங்க அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ டிக்கெட் ஃபினாலேயோட ஆரம்ப புள்ளி ஆரம்பமாயிருச்சு அப்படின்றது தான் அந்த டாஸ்கோட மெயின் அப்டேடு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 3 பேர் ஒரு டீம்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோ, பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த வாரத்தில் அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அந்த 3 பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த பாயிண்ட் போய் சேரும் அப்படின்றது தான் எக்ஸாக்ட் பாயிண்ட் மக்களே. சரி, இந்த டாஸ்க் என்ன நடந்ததுன்னா இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா இல்லை ஒரு தப்பு பண்ணிட்டாங்களா நந்தனா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. என்னன்னா பிக் பாஸ் வந்து இந்த லெட்டர்லாம் படிச்சுட்டு குளிச்சு அந்த ஒரு சோப்பை காலி பண்ணும், இதுதான் டாஸ்க். ஓகேவா? நேற்று நைட் என்ன பண்ணியிருக்காங்க நந்தனா, ஒரு டீம்ல ஒரு மாற்றங்கள் நடக்கணும், டீம் ஸ்பிளிட் பண்ணதவங்க தான் ஒரு டீம்ல ஒரு மாற்றங்கள் நடத்தணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்டா வந்து இப்போ டீமை சேஞ்ச் பண்ண போறீங்களா நந்தனா அப்படின்னு கேட்கும்போது கரெக்டா என்ன பண்ணிட்டாங்க, கிச்சன் டீம்ல இருந்த ரிஷியை தூக்கி ஜாஸ்மின் டீம்ல போட்டாரு. இப்போ ஜாஸ்மின் டீம்ல வெயிட் அதிகமாயிருச்சு. ஜாஸ்மின், அர்ஜுன், ரிஷி, அபிஷேக் இதுல 4 பேருமே டாஸ்க்கை நல்லா விளையாடக்கூடிய நபர்கள். யோசிச்சு பாருங்க, 4 பேருமே பயங்கரமா டாஸ்க் பண்ணக்கூடிய நபர்கள். இன்னொரு பக்கம் ஸ்ரீது, நோரா, அன்சிபா. அன்சிபா பெருசா டாஸ்க்ல ஈடுபாடே இல்லை. ஸோ அன்சிபா அந்த சைடு இருக்கும்போது கொஞ்சம் வீக்கா இருக்கு அந்த டீம், கம்பேரிட்டிவ்லி வீக். மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது அந்த டீம் ரொம்ப வீக். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு அன்ஃபேரான டிசிஷனாக இருந்தது. மேபி அவங்க ஒர்க் ரிலேட்டடுக்கு பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு இருக்கலாம். பட் இங்க ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது ஒரு ஃபேரா பண்ணிருக்கலாம் நந்தனா. மேபி அங்க இருக்கவங்களை யாராவது தூக்கி மேபி இந்த ஜின்டோ ரேஷ்மின் இருக்காங்களா அதுல ஒரு ஆள் போட்டிருக்கலாமா? அதுல ஒரு ஆள் போட்டிருந்தா எல்லா டீமுமே 3 3 இருந்திருக்கும். பட் இங்க இருந்த ரிஷியை தூக்கி அங்க போட்டது ஒரு அன்ஃபேரா இருந்தது. ஃபைனலா நந்தனாவும் ஒரு டீம்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற போது நான் கிச்சன்ல போறேன்னு சொல்லிட்டு ஃபைனலா வந்து ஜின்டோ டீம்ல 3 3 பேரை இணைஞ்சிட்டு இன்னொரு டீம் வந்து கம்ப்ளீட்டா வீக் ஆயிட்டாங்க. அன்சிபாவோட டீம் கம்ப்ளீட்டா வீக் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணுவீங்கன்னு தெரியல. பட் அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தப்பான முடிவு. நந்தனா வந்து ஒரு ஃப்ளோர் கிளீனிங்காக மாத்துறாங்க. பட் இந்த கேமுக்கு பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி பிக் பாஸ் அது ஃப்ளோர் கிளீனிங்காக மாத்திருக்கேன், கேமுக்கு அந்த டீம்ல ரிஷி விளையாடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். பட் அந்த இடத்துல ஒரு பக்கம் முடிவு ரொம்ப தப்பா போயிருச்சு நந்தனா அது அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். அடுத்து என்னன்னா அந்த டாஸ்க்ல 2 பேர் குளிக்க போறாங்க, ஓகேவா? மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரும் விதிகர்த்தா. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினும் அர்ஜுனும் அந்த டாஸ்க்ல இருந்து வெளியே வந்துட்டு ஜாஸ்மின் வந்து நடுவராகவும் ஒரு பக்கம் ரிஷி மற்றும் அபிஷேக் குளிக்க போறாங்க. இன்னொரு டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ரேஷ்மின் நடுவர், நந்தனா மற்றும் ஜின்டோ குளிக்க போறாங்க. சாய் கிருஷ்ணா மற்றும் சிஜோ குளிக்க போறாங்க, அப்சரா நடுவர். மிச்சம் இருக்கிற டீம்ல வந்து பாத்தீங்கன்னா அன்சிபா நடுவர், ஸ்ரீது மற்றும் நோரா குளிக்க போறாங்க. ஸோ இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா டாக்டிக்கல் மூவா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜீன்ஸ் போடுவோம். ஜீன்ஸ் போட்டா கொஞ்சம் ரஃபா இருக்கும், ஜீன் கிளாத் வந்து கொஞ்சம் ரஃபா இருக்குமா, அப்போ சோப்பு தேய்க்கும் போது அது கரையிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்ற மாதிரி செம பிளான் பண்ணாங்க. அபிஷேக் டீமா இருக்கட்டும் எல்லாமே ஜீன்ஸ் போடுங்க அப்படின்ற மாதிரி ஜாஸ்மின் அர்ஜுன்லாம் சொல்லி ஜீன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அபிஷேக் ஜீன்ஸ் பேண்ட்டு, இன்னொரு பக்கம் ரிஷியும் ஜீன்ஸ் எல்லாம் போட்டாங்க. இதை பார்த்து எல்லாருமே ஜீன்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜீன்ஸ் போட்டு ஆரம்பம் என்னமோ கலக்கண்டு யாருன்னா ஜின்டோங்க. அந்த ஜீன்ஸ் பேண்ட்ல ஜிப்ல வச்சு தேய் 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 தேய்ச்சார், வேற லெவல் தேய். அதுக்கப்புறம் அதை அபிஷேக் பார்த்து அபிஷேக் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு அபிஷேக்கும் டஃப் கொடுத்துட்டு இருந்தாரு. நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா ஒரு பக்கம் ஜின்டோ டீம் இல்ல அபிஷேக் டீம், இந்த ரெண்டு டீம்ல ஏதோ ஒரு டீம் தான் ஃபர்ஸ்ட் வரப்போகுது. பயங்கரமா தேய்க்கிறார். குறிப்பா அபிஷேக் தேய்ச்ச தேய்லாம் இருக்குதே, எல்லாரும் அபிஷேக் அபிஷேக்ன்ற மாதிரி அந்த அளவுக்கு கத்த ஆரம்பிச்சாங்க. நானும் அபிஷேக் தான் ஜெயிக்க போறான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா சைலண்டா யாரு ஃபர்ஸ்ட் போறான்றது முக்கியம் இல்லை மக்களே, யாரு கடைசியில ஃபர்ஸ்ட் வரான்றது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி சைலண்டா கேப்ல வந்து பாத்தீங்கன்னா சாய் கிருஷ்ணாவும் சிஜோவும் வந்து பயங்கர தேய் தேய் பேண்ட் எல்லாம் ஊத்துட்டாரு. ஒரு பக்கம் சாய் கிருஷ்ணா பேண்ட் ஊத்துட்டு அதுக்குள்ளேயும் ஒரு ஜீன்ஸ் அதை போட்டு தேய் தேய், அதுக்கப்புறம் பட்டன்ல ஸோ அந்த ஷர்ட் இருக்கா இந்த பட்டன்ல தேய்ச்சா அது நிறைய போகுது இல்ல. ஸோ அந்த ஒரு பிளான் சாய் கிருஷ்ணா போட்டோன்னா அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க. பட் எனிவே சிஜோ மற்றும் சாய் கிருஷ்ணா கலக்கி இந்த டாஸ்க்கு 3 பாயிண்ட் முதல்ல வாங்கிட்டாங்க. நடுவில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் வேற வந்தது, சோப்பு அவங்க தண்ணியில போட்டாங்களோ கரைச்சி இதுவாயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி செக் பண்ணாங்க ஜாஸ்மின்லாம் போயிட்டு. பட் எனிவே கம்பல்சரி அவங்க சூப்பராக பண்ணிட்டாங்க அப்படின்றது. ரெண்டாவது டீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் மற்றும் ரிஷி டீம் ரெண்டாவது இடம், மூணாவது வந்து ஜின்டோ மற்றும் நந்தனா மூணாவது இடம். கடைசியில் பார்த்தீங்கன்னா படு தோல்வி நந்தனா ஒரு பக்கம் வந்து நோரா மற்றும் ஸ்ரீத்துக்கு. அந்த டீம்ல என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லலாம். அங்க ஜீன்ஸ் கிளாத்தும் போடல, ஒரு பக்கம் அதை கரெக்டா சுதாரிச்சுட்டு போனாங்க ஸ்ரீத்து. நோராவும் ஜீன்ஸ் போடாம தேய்க்கிறது ரொம்ப கஷ்டம், தேய் தேய் தேய்க்கிறாங்க, இன்னும் அந்த சோப்பு கரையவே மாட்டேங்குது. ஃபைனலா வந்து கடைசி இடத்துல வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு அன்ஃபேரான டிசிஷன் அப்படின்ற மாதிரி ஸ்ரீத்து எல்லாமே ஃபீல் பண்றாங்க. ஏன் ரிஷியை மாத்தணும், ஏன் ரிஷி இது மாத்துனது சரியில்லை அப்படின்ற அளவுக்கு இது பண்ணாங்க. பட் இந்த ரிஷியை மாத்துறதுக்கு ஒரு மெயின் காரணமா இருக்கிறதே அப்சரா தான் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு நான் நைட்டு லைவ் பார்க்கல, ரிவ்யூ பண்ணும்போது அது நடந்திருக்கு. ஸோ அதுல எதனா அப்சரா காரணம்னா அப்சரா மேல செம்ம கடுப்புல இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் எனிவே அதுல நந்தனாவோட முடிவு கொஞ்சம் மாத்தி எடுத்திருக்கலாம். பட் அவங்க பண்ண ஃபால்ட்ல ஒரு டீமுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ் ஆயிருக்கு அப்படின்றது யதார்த்தமா தெரியுது. ஸோ இதன் மூலியமா இதுல நடுவுல என்ன ஒரு பிரச்சனைனா பிக் பாஸ் வந்து வார்னிங் கொடுத்துட்டு இருக்காரு, கேமராவை பார்த்து பண்ணுங்க, ஸ்ட்ரெயிட்டாக நில்லுங்கன்னா திரும்பி திரும்பி சோப்பை தேய்க்கிறது, நடுவில் நடுவர்ஸ் எல்லாம் போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது. ஒரு 2-3 வாட்டி பிக் பாஸ் சொல்லி ஃபைனலாக டிசிஷன் சொல்லும் போது டாஸ்க்லாம் சூப்பராக பண்ணீங்க, நடுவர் படு மோசம், மோசமான நடுவர்ஸ் அப்படின்ற மாதிரி கழுவி ஊற்றி அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. பட் எனிவே 3 பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாய் கிருஷ்ணா டீம், 2 பாயிண்ட்ல வந்து ஜாஸ்மின் டீம், ஒரு பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க அது, ஒரு பாயிண்ட்ல ஜின்டோ டீம், ஒன்றுமே இல்லாமல் முட்டையில் ஸ்ரீது டீம். இதுக்கு நிறைய பேருக்கு அடிபட்டுருச்சு. தேய்க்கும் போது ஒரு பக்கம் ஸ்ரீத்துக்குலாம் அடிபட்டு கையில் பேண்டேஜ்லாம் அர்ஜுன் போட்டு விட்டாரு. சாய் கிருஷ்ணாக்கும் கையில் பயங்கரமான அடி போல இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேருக்கு இதில் தேய்க்கிற தேயில பல அடிகளும் வாங்கியிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ இப்போ டாஸ்க் 1 முடிஞ்சிருக்கு, இன்னும் 2-3 டாஸ்க் இருக்கு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே டாஸ்க் போக போகுதுன்றது கிளியராக தெரியுது. ஸோ வாரம் எண்டில் எந்த டீமுக்கு யாருக்கு பாயிண்ட் போக போகுதுன்றது வெயிட் பண்ணோம். பட் அந்த பாயிண்ட்லேயும் சண்டை வராமல் இருக்குமா இல்லை சண்டை போடுவாங்களா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க guys.